தாய் மேலானை தமிழ் மேல் ஆணை, தாய் மேலானை தமிழ் மேல் ஆணை, தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். தாய் மேலானை தமிழ் மேல் ஆணை, தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள். இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள். நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி அல்ல. எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி அல்ல. அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன்.
தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். தனி ஒரு மனிதன் திருந்தி விட்டால் சிறை சாலைகள் தேவையில்லை. தனி ஒரு மனிதன் திருந்தி விட்டால் சிறை சாலைகள் தேவையில்லை. இருப்பதை எல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை, எடுப்பவர் யாரும் இல்லை. தாய் மேலானை தமிழ் மேலானை, தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள்கண்களை திறந்து வைப்பேன். தலை போனாலும் தனியானாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். பிறவியில் எவனும் பிழைகளை சுமந்தே, பிறவியில் எவனும் பிழைகளை சுமந்தே வாழ்க்கையை தொடங்கவில்லை. பிறவியில் எவனும் பிழைகளை செய்தே வாழ்க்கையை தொடங்கவில்லை. பின்பு அவனிடம் வளர்ந்த கதைகளை சொன்னால் வார்த்தைகள் அடங்கவில்லை, வார்த்தைகள் அடங்கவில்லை. தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். சென்னை பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். மும்மொழி மும்மொழி கல்விக்கு எதிர்ப்பு வலுக்கிறது. மும்மொழி கல்விக்கு எதிர்ப்பு வலுக்கிறது. ஓகே, சரி. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவேன் என்பதா? தமிழகத்தில் மாணவர்கள் போராட்டம், பெண்கள் கோலமிட்டு கண்டனம். ஓகே, இதோ பாருங்கள், கோலம் போட்டிருக்காங்கங்க, கோலமிட்டு கண்டனம் தெரிவிக்கிறார்கள். சரிங்களா? எதுக்கு இந்த மும்மொழி கல்விக்கு எதிர்ப்பு வலுக்கிறது? சரிங்க. தமிழகத்தில் இந்திக்கு எதிரான வாசகத்துடன் பெண் ஒருவர் வீட்டின் முன்பு வண்ண கோலமிட்ட காட்சி, வண்ண கோலமிட்ட காட்சிங்க. இதோ போட்டிருக்காங்கங்க கோலம். ஆமாம், அவங்கள பார்த்தாலே அலங்கோலமாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு விஷயம், புது டெல்லி டெல்லி பீகாரில் நிலநடுக்கம், கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் பீதி. நிலநடுக்கம் காரணமாக டெல்லி மக்கள் வீதிகளில் தஞ்சம் அடைந்த காட்சி. இங்கே பாருங்கள், இது வந்து கீழே இதை பார்த்தீங்களா, நிலநடுக்கமாங்க பீகாரில். சரிங்களா, வீதிக்கு வந்து விட்டார்கள். அன்பானவர்களே, my dear board board peoples, viewers, childrens, இளைஞர்களே, வாலிப பெண்களே, டெல்லி பீகார் மட்டும் அல்ல, டோட்டல் மக்களும் வீதிக்கு வரும் நிலை இது. உலகத்தில் உள்ள எல்லோருமே வீதிக்கு வரும் நிலை இது, காலம் இது, நேரம் இது. அதனால் நீங்கள் இதுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் கலங்கிக்க கூடாது. காரணம் என்னவென்றால் அயோக்கியத்தனங்கள் அதிகரித்து விட்டதுனால் தான். ஆமாம், ஆ ஆன்லைன் மோகம், அந்த மோகம், இந்த மோகம், எல்லா மோகமும் அதிகரித்து விட்டு எவன் சோத்தை ஆட்டையை போடலாம், எவன் பணத்தை ஆட்டையை போடலாம், எங்கே எங்கெல்லாம் ஓட்டையை போடலாம். ஏன்னா ஓசோன்லேயே ஓட்டை போட்டுட்டேன், இன்னுமாடா அடங்க மாட்டேன். ஆ தமிழ்நாட்டில் இந்தியை எதிர்ப்பதற்காக அண்ணா காங்கிர அண்ணா காமராஜர், பெரியார் எல்லாம் தீ குளிச்சா, நிறைய பேர் அன்றைக்கி அந்த காலத்தில் தீ குளித்தான், ஜெயிலுக்கு போனாங்க, எல்லாம் போனாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எழுபத்தி அஞ்சு சதவீதம் பேர் இந்தி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். இந்தி பேசுகிறவர்கள், நீ என்ன இந்தியை எதுக்கிறது? இந்தி பேசுகிறவனே வந்துட்டா. இன்னைக்கு அவன் கக்கூசில் இருந்து பொது கழிப்பிடத்தில் இருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும், செவன் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும், அட வான மண்டலம், அந்த மண்டலம், ஃப்ளைட்டு கீட்டு, லாரி கீரி, பஸ்ஸு கிஸ்ஸு, ரயில்வே ஸ்டேஷன், எங்கே பார்த்தாலும் இந்திக்காரன் தான் இருக்கிறான். இதெல்லாம் என்ன தெரியுமா? அறிவு இல்லை, நுண்ணறிவு இல்லை, பகுத்தறிவு இல்லை, படிப்பு இல்லை, கல்வி, மும்மொழி கல்விக்கு எதிர்ப்பு வலுக்கிறதா. ஹிந்தி இல்லைன்னா, இங்கிலீஷ் இல்லைன்னா நீ எந்த நாட்டிலேயாவது போய் வேலை செய்ய முடியுமா? அட மதத்தை விடு, உன் ஜாதியை விடு, உன் மொழியை விடு. பிழைப்புக்கு பிழைப்புக்கு ஆங்கிலமும் இந்தியும் இல்லைன்னா நீ வாழ முடியாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். அதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மாதிரி வீதிக்கு தான் வருவீங்க. நிலநடுக்கம் ரொம்ப குயிக்காக எல்லா பயலோடும் வீதிக்கு வர போகிறீங்க. உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் தான் சொல்கிறேன், புரியுதா? கல்வி ரொம்ப முக்கியம், கல்வி அறிவு ரொம்ப முக்கியம். மொழி என்னையா மொழி? அது சும்மா வெறும் வழி தான், அறிவு தான் இங்கே எல்லாமே. டிக்டாக் காதலிக்காக மனைவியை விவாகரத்து செய்த அறுபத்தி ஐந்து வயது முதியவர். சமூக வலைதளங்களை இளைஞர்கள் மட்டுமல்ல முதியோர்களும் அதிகம் பயன்படுத்தி வருகிறார்கள். சில முதியவர்கள் சமூக வலைதளத்திலேயே தங்களது பொழுதை கழிக்கிறார்கள். இந்நிலையில் ஐரோப்பாவை சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயது முதியவர் ஒருவர் டிக்டாக் காதலிக்காக தனது மனைவியை விவாகரத்து செய்த சம்பவம் பேசு பொருளாக உள்ளது. இது தொடர்பாக அவரது உறவினர் ஒருவர் ரெடிட் தளத்தில் ஒரு பதிவு செய்துள்ளார். அதில், ஒரு வருடத்திற்கு முன்பு அறுபத்தி ஐந்து வயதான எனது மாமாவுக்கு டிக்டாக் மூலம் நைஜீரியாவை சேர்ந்த இருபது வயதுடைய ஒரு பெண்ணின் அறிமுகம் கிடைத்தது. அந்த இளம் பெண்ணுடன் அவர் டிக்டாக் மூலம் அரட்டை அடிக்க தொடங்கினார். நாளடைவில் அந்த பழக்கம் காதலாக மாறியது. பின்னர் பல்வேறு காரணங்களை கூறி அந்த பெண் எனது மாமாவிடம் இருந்து பணம் பெற தொடங்கினார்.
இதை நாங்கள் தடுக்க முயற்சித்த போதிலும் எனது மாமா அவரது முடிவில் இரு உறுதியாக இருந்தார். இதனால் குடும்பத்தினர் கவலை அடைந்தனர். ஆனாலும் எனது மாமா அதனை கண்டுகொள்ளாமல் டிக் டாக்கு காதலியை காதலியை திருமணம் செய்வதற்காக அவரது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு நைஜீரியாவுக்கு சென்று விட்டார் என்று கூறியுள்ளார். அவரது இந்த பதிவு வைரலான நிலையில் பயனர்கள் பலரும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டனர். அவரது இந்த பதிவு விவாதத்தை ஏற்படுத்தியது. டிக்கு டாக்கு காதலிக்காக மனைவியை விவாகரத்து செய்த அறுபத்தி ஐந்து வயது முதியவர். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு மறுத்ததால் சினிமா வாய்ப்பை இழந்தேன். காயத்ரி ரெமா. டூரிங் டாக்கிஸ் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் காயத்ரி ரெமா. இவர் அளித்த பேட்டியில் இன்றைய காலத்தில் தயாரிப்பாளர்கள் நடிகைகளிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பேசுகிறார்கள். அந்த வகையில் மரியாதைக்குரிய ஒருவர் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பேசியது வேதனையாக வேதனையை ஏற்படுத்தியது. பலர் என்னை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைத்ததால் பல திரைப்படங்களின் வாய்ப்பை நான் இழந்து விட்டேன். பிரபல நடிகர் ஒருவர் அவருடன் ஏற்காடு செல்ல அழைத்தார். உங்கள் மனைவியை அழைத்து செல்லுங்கள் என ஃபோனை கட் பண்ணிவிட்டேன். நான் பல ஆண்டுகளாக நடித்து இருந்தாலும் இன்னும் என்னை நிரூபிக்க முடியவில்லை. அதற்கு காரணம் சினிமாவில் அதிக அளவில் அட்ஜஸ்ட்மெண்ட் கலாச்சாரம் இருப்பது தான். இதை சொன்னால் சினிமா தொழிலை ஏன் தேர்வு செய்கிறீர்கள் என்பார்கள். இந்த தயாரிப்பாளர் என்னுடன் தவறாக நடந்து கொண்டார், ஒரு ஹீரோ என்னிடம் இப்படி கேட்டார் என்று அவர்களின் பெயர்களை சொல்வதால் எதுவும் மாறாது. அதே நேரத்தில் சினிமாவில் உள்ள அனைவரும் மோசமானவர்கள் என்று சொல்ல முடியாது. இவ்வாறு அவர் கூறினார். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு மறுத்ததால் சினிமா வாய்ப்பை இழந்தேன். காயத்ரி ரெமா. விலங்கு நல பராமரிப்பாளருக்கு ஆம்புலன்ஸ் வழங்கிய நடிகர் பாலா. புதுச்சேரியை சேர்ந்த அசோக் ராஜ் என்பவர் நோயால் பாதிக்கப்பட்ட விபத்தில் சிக்கிய நாய், பூனை உள்ளிட்ட விலங்குகளை எடுத்து சென்று சிகிச்சை அளித்து பராமரிப்பு செய்து வருகிறார். இவரது சேவையை பற்றி அறிந்த நடிகர் பாலா தன்னை யார் என அறிமுகம் செய்து கொள்ளாமல் கடந்த இரண்டு நாட்களாக அசோக் ராஜை ஃபோனில் அழைத்து சந்திக்க வேண்டும் என்றும் உங்களால் காப்பாற்றி பராமரிக்கப்படும் விலங்குகளை பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். இந்த நிலையில் திடீரென புதுச்சேரி வந்த பாலா அசோக் ராஜை சந்தித்து உள்ளார். அப்போது பாலா, விலங்குகளுக்கு நீங்கள் அளிக்கும் சேவையை கேள்விப்பட்டேன். பல இன்னல்கள் வேதனைகளுடன் பல வருடங்களாக உங்கள் வாழ்க்கையையே தியாகம் செய்து வரும் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் இல்லை என்பதை அறிந்தேன் என கூறி விலங்குகள் அவசர ஊர்தியை ஆம்புலன்ஸ் அளித்து பாராட்டினார். ஒரு கணம் செய்வதறியாது திகைத்த அசோக் ராஜ் ஆம்புலன்ஸ் சாவியை பெற்றுக்கொண்டார். பின்னர் அவர் கூறும்போது, பல வருடங்களாக விலங்குகளுக்கு உதவி செய்கிறேன். புழு பிடித்த நாற்றம் வரும் நாய்களை இரண்டு சக்கர வாகனத்தில் மருத்துவ உதவிக்கு எடுத்துச் சென்றேன். புதுச்சேரியில் சிகிச்சை பெற முடியாத நாய்களை சென்னைக்கு வாடகை வண்டியில் எடுத்து சென்றேன். தற்போது நடிகர் பாலா மூலமாக தனக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். விலங்கு நல பராமரிப்பாளருக்கு ஆம்புலன்ஸ் வழங்கிய நடிகர் பாலா. Hi my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, this is very very important. See, இந்த திரிவேணி சங்கமமா மகா கும்ப மேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருடமா நூற்றி நாற்பத்தி நாலுன்னு ஒரு சட்டம் இருக்குது. நாலு பேருக்கு மேலே இருந்தால் அரெஸ்ட் பண்ணிட்டுவாங்க. இன்னும் ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் அங்கே போனதாக சொல்கிறாங்க. அதெல்லாம் போய் ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர்லாம் அங்கெல்லாம் போயிருக்க முடியாது, புனித நீராடல் பண்ணியிருக்க முடியாது. ஏங்க ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் தாங்க. ஒரு கோடியா, சாரி, how much, ஆமாம், நூற்றி நாற்பது கோடி தாங்க இந்திய மக்கள் தொகை. நூற்றி நாற்பது கோடியில் ஹிந்து, கிறிஸ்டியன்ஸு, சீக்கியர்கள், ஜெயின் பீப்புள்ஸ், பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ பேர் இருக்கிறான். எப்போ ஐம்பத்தெண்டு பேர் ஐம்ப எல்லாம் சும்மா போய் ஊரை ஏமாத்துற கதை இதெல்லாம். See, I tell you one thing, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு இதில் டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் ஆ என்னங்க ஒரு ட்ரெயினில் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் போக முடியுமா? அடிச்சு புடிச்சி கிச்சி கிச்சி எல்லாம் இந்த கம்பார்ட்மெண்ட்டு, ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டு, அப்படி இப்படி நெருக்கி கிறுக்கி கக்கூசுக்குள்ளே பூந்துக்கின்னு எல்லாம் மேலே இருக்க மேலே போய் உட்காந்துக்கின்னு கம்பி ஜன்னல் கம்பி பிடிச்சிங்கன்னு தொங்கின்னு டான்ஸ் கீன்ஸ் போட்டுட்டு போனால் கூட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் போக முடியுமா?
என்னங்க அநியாயத்துக்கு ஐம்பதாயிரம் பேர் ஒரு ட்ரெயினில் ஏறுறான்னா என்ன அநியாயம் இது கூத்து. சரி அது விடுங்க, ட்ரெயினை ஓடுறவர் யார்? டிரைவர் தானே. டிரைவரை தூக்கி வெளியே போட்டு அதுவும் இருபது பேர் உக்காந்துருக்காங்க. எவங்க ட்ரெயினை ஓட்டுறது? என்னங்க இவ்வளோ அறிவு கெட்ட பயலாக இருக்காங்க இந்தியன்ஸ். கொஞ்சம் கூட வாங்க அறிவு இருக்காது. படிக்காத பரதேசி நாய்ங்க. எச்சி துப்புறான், பான் புறக்க போடுறான், இதை துப்புறான், அதை துப்புறான் உக்காரத்துக்கு. ஏங்க இப்போ எத்தனை இங்கிருந்து காசிக்கு போகிறதுக்கு அட்லீஸ்ட் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? நான் டூ டைம்ஸ் போயிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு தடவை போயிருக்கேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு தடவை போயிருக்கேன். என் பிள்ளைக்கு வந்து அந்த பிண்டம் கொடுப்பதுக்காக. காசி கீசியெல்லாம் அந்த புனிதம் கீதியெல்லாம் கிடையாது. கப்பு கப்பு நாத்தம் சொறி சரங்கு தான். செம்ம புண்ணியம் கிண்ணியம் சொல்லி கஞ்சா குடிக்கிறதுக்கு வேணா போங்க, நல்லா சோறு போடுவோம், நல்லா துண்ணலாம் போங்க, நல்லா எந்நேரமும் சோறு கிடைக்கும். பாரதியார் வீடு கூட அங்கே இருக்குது. நான் கூட ஒரு தடவை அங்கே பார்த்தேன் போய்க்கவே. விசாரணை நிறைய தமிழர்கள் கிடக்குறான் அங்கே. ஏன் திட்டு பசங்க அக்கிஸ்ட்டு போலீஸால் தேடப்படுறவன் போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு மறைஞ்சிக்கிறதுக்கு மூஞ்சியில் ஏதாவது சாம்பலை கீம்பலை பூசிங்கன்னு செத்து போன போ செத்து போன மனுஷன் போனத்தை திருடுறான். அந்த ஊரை போய் புனிதன்றான். பள்ளி சவுண்டு போடாதான் கருடன் வருதா ஏன்னா ஐயோ ஆ நீ இப்போ அகோரி இருக்கிற பணத்தெல்லாம் நீ துண்ணுட்டா அப்புறம் கருடன் எப்படியா வரும்? எப்படி வரும் கருடன்? அது கழுகு பாவம், ஏதாவது போனங்க என்ன கடந்தா அது துண்ணுறதுக்கு வரும். அந்த பணத்தெல்லாம் நீ துண்ணுடுற, அப்புறம் கருடன் வரலன்னா எப்படி வரும்? பள்ளி கத்தலைன்னா எப்படி கத்துறோம்? அதையும் பிடிச்சி நீ தின்னுடுவ. அட என்னையா உங்கள் போன வாடியே அடிக்காதான். நீ கம் டன்னு கணக்கில் நெய்யை ஊற்றுற, வாசனை திரவத்தையை ஊற்றுற, அதை ஊற்றி இதை ஊற்றி எரிக்கிற, எப்படி நாத்தம் வரும்? மனிதர்னால ஒரு நாளைக்கு நாலாயிரம் பணம் எரிக்கிறான். ஆ என்ன கருமம், அறிவே இல்லையாடா உங்களுக்கு? டேய் என்னடா உங்கள் பழுப்பு, ஏன்டா நாசம் பண்ணுறீங்க உலகத்தை? Hi my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, முந்தைய வீடியோவுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. சியா நான் உங்களுக்கு கேட்குறேன், தாராளமாக உங்களுக்கு இதுக்கு பதில் தெரியும். கண்டிப்பாக உங்களால் பதில் சொல்ல முடியும். இது ஒன்றும் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி ஒன்றும் இல்லை. இப்போது கங்கையில் போயிட்டு நீராடனா பாவங்கள் போயிடும். எப்படி? கங்கையில் போயிட்டு நீராடிட்டா பாவங்கள் போயிடும். சரிங்க, ஐம்பத்தி ரெண்டு கோடி பேருங்க நேற்று நியூஸா நேற்று நியூஸ் ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து ஐம்பத்தி சார் ஐம்பத்தி ரெண்டு பேர் இல்லைங்க, ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர், ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர். That means பாவிகள், பாவம் செய்தவர்கள். சின்ன பாவமோ பெரிய பாவமோ மகா பாவமோ இல்லை வான் அளவுக்கு பெரிய பாவமோ பாவம் செய்தவர்கள் தான். பாவம் செய்தவர்கள் தானங்க போய் அந்த பாவம் கழியணும், பாவத்தை வந்து போக்கணும் அப்படி சொல்லிட்டு போயிட்டு அந்த திருவேணி சங்கமத்தில் நீராடுறதுக்காக போயிருக்காங்க. இந்த கங்கா யமுனா, கங்கா யமுனா என்னது, கங்கா யமுனா சரஸ்வதியா? சரஸ்வதினு ஒரு நதி, அது எதுவுமே பூமி கடியில் இருக்குதுன்றாங்க. அது ஒரு ஆய்வு போயின்னு இருக்குது. அது இருக்குதா இல்லையா அவனுக்கு தெரியும்.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன், இது எவ்வளோ பெரிய மிக டேஞ்சரான ஒரு விஷயம். நேற்று பீகாரில் வந்து நிலநடுக்கம் வந்திருக்குது, டெல்லியில் நிலநடுக்கம் வந்திருக்குது. ஏதோ பாயிண்ட் ஏதோ பாயிண்ட் கம்மியாக இருக்குதுன்னு வச்சுங்க, ஃபோர் ஃபோருக்கு ஃபோருக்குள்ளே ரிக் ரிக்டர் அளவு வந்து நாலுக்கு கீழே தான் இருந்துருக்குது. சப்போஸ் அது ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக இருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னாக இருந்து செவன் பாயிண்ட் ஒன்னுன்னு வச்சுங்க, எயிட் பாயிண்ட் ஒன்றுன்னு வச்சுங்க, இந்த உலகத்துலேயே ஒரு புல்லு பூண்டு கூட இருக்காது. எவ்வளோ நாலுன்றது எட்டாக மாறி இருந்தால் இந்த உலகத்தில் புல்லு பூண்டு கூட இருக்காது, மொத்தம் காலி ஆகிட்டு இருக்கும். ஏங்க கொஞ்சம் கூட ஒரு சிந்திப்பு இல்லையா? கொரோனா எப்பேற்பட்ட கொரோனா எப்பேற்பட்ட ஒரு ஆபத்தை தந்தது. இப்போது ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் பக்கத்தில் தானே இருக்குது. பீகாருக்கு, பாட்னாவுக்கு, காசிக்கு எல்லாம் மிஞ்சி போனால் இரநூறு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தான். ஏன்னா இந்தோனேஷியாவில் வந்து உங்களுக்கு சு சுனாமினா சுமத்ரா வழியாக அது வந்து மெரினாவை தாக்கலையா, ஆ கடலூரை தாக்கலையா, பாண்டிச்சேரியை தாக்கலையா, நாகர்கோவிலை தாக்கலையா, சிலோனை தாக்கலையா? என்னங்க முட்டாளுங்களா, இப்படி ஏங்க அப்படி முட்டாளாக இருக்கிறீங்க? நாற்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி பேர் சரி நீராடிட்டான், பாவத்தை எல்லாம் போக்கிட்டானா? இதுக்கப்புறம் பாவமே செய்யப்பட்டேன்னா அப்போ எதுக்குங்க ரெண்டாவது தடவை போனால், நான் மூணாவது தடவை போனால், நான் பத்தாவது தடவை வந்தேன்றான். பைத்தியக்காரங்களே, அறிவு கெட்ட நாதாரிங்களே, ஏன்டா அந்த இயற்கையை இப்படி நாசம் பண்ணுறீங்க? ஏன்னா உன் வியாதி எல்லாம் வாங்குறதுக்காடா அந்த நதி இருக்குது. திருட்டு பசங்களை, நோய் பரப்புகிற நாய்களை, அடச்சி நீங்கள்லாம் மனுஷனாடா, நீங்களாம் மனுஷனா நீங்கள்? அன்பானவர்களே, நான் எப்பொழுதுமே சொல்வேன், ஆமாம், ஏ கேளம், நீ யாராவது சொல்கிறது, நீ சொல்கிறது நாங்கள் ஏன்டா கேட்கணும் அப்படின்னு நீ நினச்சா நினச்சிட்டு போ. நான் விமர்சனங்களுக்கு ஒரு பொழுதும் செவி சாய்ப்பது கிடையாது. ரைட்டா? சரி, சொல்ல வேண்டியது நான் சொல்லிடணும். That is my work, my duty. இயற்கை என்கிட்ட சொன்ன வேலை. ரைட்டா? நீ கேட்குறான் கேட்கல, that's not your work. You have to tell them, you have to inform them, you have to correct them. புரியுதா? கரப்ஷன் இல்லை, இது வேற. சரி, என்ன விஷயம் சொல்கிறேன். இப்போது அமெரிக்கா எடுத்துங்க. அமெரிக்கா வந்து ஆக்சுவலி இது வந்து பிரிட்டிஷ் காலனியாக இருந்த அமெரிக்கா பல கட்ட போராட்டங்களுக்கு பின்னால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு, ஹமாச் எவ்வளோ, ஒன் செவன் செவன் சிக்ஸ், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி சுதந்திரம் அடைந்தது. இந்த ஆண்டு அமெரிக்க சுதந்திரத்தின் ஏறக்குறைய இப்போ ஒரு இருநூற்றி நாற்பது வருடங்கள் ஆகிவிட்டது என்று எடுத்துக்கொள்வோம். சரியா? அமெரிக்கா சுதந்திரம் அடைந்து ஏறக்குறைய ஒரு இருநூற்றி நாற்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட தோராயமாக அப்படி வச்சுப்போம். இப்போ நமக்கு ஆமாம், இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ நாற்பத்தி ஏழா? அப்படி இப்படி ஒரு எழுபது வச்சா தோராயமாக ஒரு எழுபது ஆண்டுகள் வச்சுக்கப்போம். எழுபது ஆண்டுகள் எங்கே இருக்குது? இருநூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே சுதந்திரம் பிரிட்டிஷ் காலனியிலேருந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, சுதந்திரம் கிடச்சி போச்சு. அப்போற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அமெரிக்கா Donald John Trump is a beautiful man, is a wonderful man, is a excited man. நிறைய நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க போகிறது, ஏகப்பட்ட விஷயங்கள் அரங்கேறப் போகிறது. அமெரிக்கா அழிஞ்சு போனாலும் வேரிலிருந்து அவர் எல்லாத்தையும் எடுப்பார். யார்? Donald John Trump. Because ஏன்னா இயேசுநாதர் அவரை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அவர் இல்லை. ஏன்னா அவருக்கு என்னங்க அவங்க சொத்து, அவங்க அவங்க என்ன இந்த ஊரில் பிச்சைக்கார பசங்க, எச்சா பசங்க, இந்த படிக்க தெரியாத நாய்ங்க, இந்த இந்த குடிகார பசங்க, இந்த பிரியாணிக்கு அதுக்கும் ஆசைப்பட்டு பொண்டாட்டியை கூட்டி கொடுக்குறானுங்க புறம்போக்கு பசங்க. அப்படிப்பட்ட ஊரா அது? அமெரிக்கா அப்படிப்பட்ட ஒரு நாடா? பதினெட்டு வயசுக்கு மேலே பெற்றவங்க அந்த பிள்ளைங்களை வச்சுக்க மாட்டாங்க. பதினெட்டு வயசு தான். இப்போது நீ கல்யாணம் பண்ணு, காதல் பண்ணு, ஓடிப்போ, வேலை செய், சாவு, that's all. அதுதான் அந்த நாகரிகம். புரியுதா? அப்பேற்பட்ட நாட்டிலேயே பெரிய பாலியல் தொல்லை, அந்த தொல்லை, இந்த தொல்லை, எந்த லஞ்சம் ஊழல் எல்லாம் பெருசாக கிடையாது. கொஞ்ச நாளாக இருக்குது. அதை அவர் சீர்திருத்தம் வந்திருக்கார். புல்லுலேயே எடுக்க போகிறார். வேரிலிருந்து களையப்படுகிறது அமெரிக்காவில் எல்லாம், நோண்டப்படுகிறது எல்லாமே. இங்கேயும் அதே மாதிரி. ஆமாம், முளையிலேயே கிள்ள வேண்டும் என்பார்கள். ஆமாம், வேரிலிருந்தே கிள்ளப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். பெஞ்சமின் பிராங்க்லின் பொன்மொழிகள். அனுபவம் ஒரு நல்ல பள்ளிக்கூடம், அதில் முட்டாள்கள் நுழைய மறுப்பார்கள். செல்வம் சேர சேர எச்சரிக்கையாயிருங்கள். காரணம், சாத்தான் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறான். பணத்தின் மீது பற்று வைக்காதீர்கள். ஒரு நாள் பகைக்கு கூட பணமே காரணமாகிவிடும். சின்னஞ்சிறு செலவுகளை கூட எழுதி பாருங்கள், சிக்கனம் தானாக வந்துவிடும். வறுமைக்கு தலை வணங்கினால் மிருகமாகி விடுவீர்கள். வறுமையை ஆட்சி செய்ய கற்றுக்கொண்டால் உத்தமராவது மிக சுலபம். வறுமையும் வளமையும் உங்களின் செயல்பாடுகளின் விளைவுகளால் விளைந்த விளைச்சல். நீங்கள் என்றைக்கு கடன் வாங்குகின்றீர்களோ அன்றைக்கே உங்களது நிம்மதி, தன்மானம், புகழ் இவைகளை அடகு வைத்து விட்டீர்கள். ஆண்டவனால் மனிதனுக்கு வழங்கப்பட்ட செல்வங்களுள் விலை மதிப்பில்லாதது பொறுமை. உலகத்தையே வாங்கக்கூடிய சக்தி பொறுமைக்கு உண்டு. சகிப்புத்தன்மையின் மறுபெயர் பொறுமை. நீ மந்திரமாக இதை கையகப்படுத்தி கொண்டால் சாம்ராஜ்யங்களை கூட நீ சொல்வதை கேட்கும். பொழுது போதவில்லை போகவில்லை என்று சொல்கின்றவர்கள் சாதனையாளர்கள். பொழுது போகவில்லையே என்று சொல்கின்றவர்கள் சோம்பேறிகள்.
இழந்தால் மீட்க முடியாதது இரண்டு, காலமும் உயிரும். காலம் உயிர் போன்றது, எனவே காலத்தை போற்று. காலம் தவறாமையை வழக்கமாக்கிக் கொண்டால் உனது செயல்பாடுகளில் தடும் மாற்றங்களை சுலபமாக தவிர்க்கலாம். பலன்களை எதிர்பார்க்காது செய்கின்ற உன் உதவிகள் உன்னை சொர்க்கத்திற்கு கூட்டிச் செல்லும். கை நீட்டி பெறுவதை விட கொடுத்து பழக கற்றுக்கொள், உனக்கு அது புண்ணியத்தை சேர்க்கும். ஏழை என்பதும் பணக்காரன் என்பதும் வினைகளின் விளைவுகளே. இதில் ஆண்டவனை நொந்து கொள்வது முட்டாள்தனம். பெஞ்சமின் பிராங்க்லின் பொன்மொழிகள்.